உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித் தலத்தினுள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டுங்கள் என்ற கோரிக்கையை வலியுறு வலியுறுத்தி கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாக, அடுத்த கட்டமாக தற்பொழுது நீதிமன்றத்தில் நீதி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது இந்த வழக்குகளை நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு முறை நடைபெற்ற விசாரணையின் கட்டமாக வடலூர் பெருவெளித்தலம் என்கிற அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை முதலில் மீட்டெடுக்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது கைவசம் இருப்பதாக கூறக்கூடிய எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் தவிர மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் அது ஒரு சிவாச்சாரியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்திருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை என்கிற அந்த அடிப்படையிலும் அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தையும் மீட்டு இந்த இருநூற்று ஐம்பத்தி ஏழு என்கிற சர்வே எண் புல எண்ணில் உள்ள எழுபத்தி ஒன்பது ஏக்கரையும் முதலில் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது நீதியரசர்களுடைய அமர்வு. அதே போல மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம் யாரிடமாவது ஆக்கிரமிப்பில் உள்ளதா அல்லது வருவாய்த்துறையால் தவறுதலாக பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அவ்வாறு பட்டா கொடுத்தால் அந்த பட்டாக்களை ரத்து செய்து உடனடியாக அந்த இடங்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதை அடையாளம் காண்பதற்காக, அந்த இடங்களை அடையாளம் காண்பதற்காக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நில அளவியர்கள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு மாத காலத்திற்குள், அதிகபட்சமாக ஒரு மாத காலத்திற்குள் எவ்வளவு விரைவாக அறிக்கையை தாக்கல் செய்ய முடியுமோ தாக்கல் செய்ய வேண்டும் என்று கடந்த விசாரணையின் போது நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருந்தது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு குழு அமைத்து மூன்றாம் தேதி, அதாவது நேற்று நேற்று மூன்றாம் தேதிக்குள் இந்த குழு முதல் கட்ட அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர் வந்து உத்தரவிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் நேற்று அது அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரால் பெறப்பட்டிருக்கும். இந்த நிலையில தான் நாளை ஐந்தாம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நாளை பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு விசாரணை தொடங்கும். ஏனென்றால் அது ஒரு சிறப்பு அமர்வு, மதியம்தான் அது தொடங்கும் என்று நீதியரசர்கள் அன்றே அறிவிச்சிருந்தாங்க. ஆக இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கினுடைய தன்மை என்ன, வழக்கினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு சின்னதாக நம்ம வந்து ஒரு பின்னோக்கி பார்க்கலாம். சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமானங்களும் கட்டக்கூடாது. ஏனென்றால் அது நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலம், பெருவெளித்தலமாகத்தான் இருக்க வேண்டும். அதில் விவசாயமோ கட்டடம் கட்டுவதோ குளம் வெட்டுவதோ போன்ற எந்த செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே உத்தரவிட்டிருந்த காரணத்தினால் அங்கு இதுவரையிலும் எந்த ஒரு அப்படிப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்தது. ஏனென்றால் அங்கே வந்து லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் முன்கூறல், ஒரு ஃபோர்சிங் என்று சொல்வார்கள், எதிர்காலத்தில் நடப்பதை பற்றி சொன்ன துல்லியமாக அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்று பதினெட்டு லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் இப்பொழுதே வருகிறார்கள். அதுவும் சில சமீபமாக ஒரு சில ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றிய பேச்சுக்களும் உரைகளும் அதே போல காணொலிகளும் வந்து லட்சக்கணக்கான காணொலிகள் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பெருமானாரை பற்றிய பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா அது சன்மார்க்கம் ஒரு பேசு பொருளாக மக்கள் அறிய விரும்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு சன்மார்க்கமாக நெறியாக இதுவரை காண கிடைக்காத ஒன்றாக மக்களுக்குள் உட்செல்ல ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில வடலூர் பெருவெளியை நோக்கி இன்னும் பல லட்சக்கணக்கான வரும் காலங்களில் இரண்டு மடங்காக மூன்று மடங்காக கூடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த ஐயமும் இல்லை. அந்த நேரத்தில் நாங்கள் வந்து அலங்கார மண்டபங்களை கட்டுகிறோம். முன்ன வந்து இரண்டு பெரிய மண்டபங்களை கட்டுகிறோம். உள்ளே எண்பது அடி ரோடு, இரண்டு புறம் மண்டபங்கள், மேற்கூரையிட்ட மண்டபங்கள், கீழே வந்து மார்பிள் பதிப்பு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாஜ்மஹால் போல ஒரு சுற்றுலாத்தலம் போல அதையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சியில் நாங்கள் செய்கிறோம். இதன் காரணமாக உலக அளவில் வந்து வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கம் சென்றுவிடும் என்று ஒரு தவறான ஒரு புரிதலோடு அங்கே ஆடம்பர கட்டடங்களை கட்டுவதற்கான முயற்சியில் தமிழ்நாடு அரசு நூறு கோடி ரூபாய் செலவில் இறங்கிய போதுதான் அதிர்ச்சி அடைந்த சன்மார்க்க சங்கத்தினரும் நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலம், அதை உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெரு பெருவெளித்தலத்தில் கால் வைத்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறியபடி நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருகி உருகி வேண்டினால் நமக்கு கடந்த காலங்களில் கடந்த தேகங்களில் கடந்த பிறவிகள் செய்த ஊழ்வினைகள் எல்லாம் அகன்று மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்வோம். செத்தாரை எழுப்பக்கூடியது உத்தரஞான சிதம்பரம் என்றே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூறுகிறார். ஆக உத்தரஞான சிதம்பரம் என்கிற உத்தரஞான சித்திபுரம் என்கிற அந்த ஆன்மீக நகரம், நூற்றி ஆறு ஏக்கர் ஆன்மீக நகரம், அதில் எந்த தூசும் படியாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாரை உத்தரவு. இனிவரும் காலங்களில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மக்கள் கூடும்போது இந்த அலங்கார மண்டபங்கள் எல்லாம் தடையாக இருக்கும், உள்ளே சென்று வழிபடுவதற்கு தடையாக இருக்கும், மேலே இருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏனென்றால் அந்த இடமே சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி திருவருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே என்று அழைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தது. ஞானசபை வந்து தெற்கு நோக்கி இருக்கிறது, அதில் அக்கினி தெற்கு நோக்கி காட்டப்படுகிறது. நாம் தைப்பூசத்தன்று கண்ணுக்கு வலதுபுறம் மேலே சூரியனும் இடதுபுறம் சந்திரனும் தெரியக்கூடியது. ஆனால் சூரிய சந்திர ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளித்தலம், அந்த பெருவெளித்தலம் நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்திலும் பெருவெளித்தலத்தெழும் சுடரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை குறிப்பிடுறாங்க. ஆக முச்சுடர் சிறப்பு வாய்ந்த அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி பெருவெளி தலம் முழுவதுமே அது தலம்தான், அது கோவில்தான், அது இறைவனுடைய இறைவன் வந்து நடனமாடி விளையாடக்கூடிய இடம்தான் என்று அருட்பிரகாச வள்ளலார் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே தான் அந்த இடத்துல நம்ம கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டுங்க. அந்த புனிதத்தன்மை கெட்டுவிடும், ஆன்மீகத்தினுடைய சிறப்பு கெட்டுவிடும், சன்மார்க்கத்தினுடைய அந்த ஒட்டுமொத்த மார்க்கத்தினுடைய கொள்கையை சிதைந்துவிடும் என்று நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்பொழுதே அந்த ஞானசபைக்கு இருக்க முன்னே இருக்கக்கூடிய அந்த முன் மண்டபம் கட்டிய முறையே தவறு. ஏனென்றால் தைப்பூசத்தன்று சூரியனையும் சந்திரனையும் நேர்கோட்டில் அக்னியையும் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பேர் தான் அந்த அந்த ஒட்டுமொத்த நூற்றி ஆறு ஏக்கர் வந்து அதற்காகத்தான் கட்டப்பட்டது. பூமியினுடைய நெற்றி திலகம் என்று குறிப்பிடுகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அப்படின்னா சுழுமுனைன்றாரு. அந்த நூற்றி ஆறு ஏக்கருமே நெற்றியில் பூமி பூமி என்கிற மனித உடலில் இருக்கக்கூடிய நெற்றியினுடைய சுழுமுனை என்று கூறுகிறார் அந்த பெருவெளி தலத்தை நூற்றி ஆறு ஏக்கரையும். ஆக அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இடத்துல இது போன்ற ஆடம்பர கட்டடங்களை கொண்டு போய் கொட்டலாமா என்பது சற்று சிந்தித்த சிந்தித்திருந்தாலே இந்த அரசுக்கு தவறான தகவலை கொடுத்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் இத்தகைய பிரச்சனைக்கு அந்த இடத்தை ஆளாக்கி இருக்க மாட்டார்கள். ஆக அறியாமையிலோ அல்லது வேறு ஏதோ பேராசையிலோ அவர்கள் செய்த பிழைகள் கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலமாக பெரும் போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய நிலை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார்களின் பேரருள் காரணமாகவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாசி காரணமாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய நீதியரசர் பெருமான்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த இடத்தை மீட்பதற்கான ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இன்னமும் நாம் கடக்க வேண்டிய பாதை நிறைய இருக்குது. ஏனென்றால் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை மீட்டதோடு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருக்கு நீங்கள் வந்து பிரிட்டிஷினுடைய அந்த ஆட்சியாளர், அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அப்பொழுதே ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளை அறிந்தவர்கள் எல்லாம் நல்ல அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லாம் அவர்கள் எங்கெங்கிருந்து இருந்தவர்கள் எல்லாம் அந்த வடலூருக்கே மாற்றலாகி வந்து அங்கேயே வீடெடுத்து தங்கி தங்கிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தான் நீங்கள் முதலமைச்சர் ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சர் ஓமந்தூர் ரெட்டியார் அவர்களும் அவர் பதவி ஓய்வு பெற்றதுக்கு பிறகு வந்து பார்த்தா தன்னுடைய ஓமந்தூரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டு அந்த தொகையை கொண்டு வந்து அங்கேயே அவர் தங்கிவிட்டார். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு சேவை செய்வதற்காக தங்கிவிட்டார் அப்படிங்கிற வரலாறுலாம் பார்க்குறோம். இப்படி பல ஆயிரக்கணக்கான ஏக்கர், பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலமும் வள்ளல் பெருமானாருக்கு அப்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதெல்லாமே எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ஏக்கராக சுருங்கி இருக்கிறது. அந்த எழுபத்தி ஒரு ஏக்கரையும் முதல்ல நல்லா அளந்து பார்க்கணும். உண்மையிலேயே எழுபத்தி ஒரு ஏக்கர் இருக்குதான்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இத்தகைய நிலையில தான் நம்ம வந்து தற்பொழுது வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த இடங்களை எல்லாம் மீட்டு அதே போல சன்மார்க்கத்தையே முழுவதுமாக பெருமானார் குறிப்பிட்டதை போல ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே இருக்குது. இது இப்போவும் சொல்றேன், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரோட இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்பது ஏதோ இந்த வெள்ளையல் வெள்ளை போட்டிருக்கிற சன்மார்க்கர்களுக்கு மட்டுமே ஆனதல்ல, ஒட்டுமொத்தமான உலக மானுடத்திற்கானது. மானுடத்திற்கு சன்மார்க்கத்தை விட்டால் உய்யும் வழியே கிடையாது, அடுத்த நிலைக்கு செல்வதற்கு வாய்ப்பும் கிடையாது, வழியும் கிடையாது. மதங்களெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதங்களுமே அந்த பாதைகளை அடைத்து வைத்து விட்டன. அந்த மதத்தினுடைய தலைவர்களாக வந்தவர்களாலும் அடைத்து வைத்து விட்டார்கள். எனவே உண்மையான ஒரே பாதை சுத்த சன்மார்க்கம் என்பது மட்டும்தான், சுத்த சத்திய சன்மார்க்கம் என்பது மட்டும்தான். எனவே இதை காப்பாற்ற வேண்டியது, ஒழுங்குபடுத்த வேண்டியது, இதை நமக்காக தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.